யாவும் தமிழோடு இணைந்திருக்கின்ற அன்பு மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் பிள்ளைகள் பார்க்க இருக்கின்ற விஷயம் வந்து அதாவது மிக முக்கியமான ஒரு வினா, விஜயநகர நாயக்கர் காலம். இந்த முறை சில வேளைகளில் விஜயநகர நாயக்கர் காலம், அதாவது இறுதி பரீட்சை பரீட்சைக்கு இருப்பது இன்னும் கொஞ்ச நாட்கள் மட்டுமே. ஆகவே விஜயநகர நாயக்கர் காலம் வருகின்ற பொழுது எவ்வாறான வினாக்கள் வரும், அப்படி வந்தால் எவ்வாறான வினாக்கள் வரும் போன்ற விடயங்களை தொடர்ச்சியாக நான் காணொலிகளை பகிர்ந்து கொண்டு வருகின்றேன். யாவும் தமிழூடாக நீங்களும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்று ஒரு முக்கியமான வினா, அதாவது விஜயநகர நாயக்கர் காலத்தில் வழக்கிருந்த சிற்றிலக்கியங்களை குறிப்பிடுக அப்படின்னு ஒரு வினா வருகின்ற பொழுது, விஜயநகர நாயக்கர் காலத்தில் வழக்கிருந்த சிற்றிலக்கியங்களை குறிப்பிடுக அப்படின்னு ஒரு வினா வருகின்ற பொழுது அந்த வினாவுக்கு நாங்கள் எவ்வாறு விடை எழுதுவது போன்ற விஷயங்களை தான் நாங்கள் இன்று பார்க்க இருக்கின்றோம். பிள்ளைகள் வாருங்கள், நாங்கள் அந்த விடயத்துக்குள் செல்லலாம். விஜயநகர நாயக்கர் காலத்தில் வழக்கிருந்த சிற்றிலக்கியங்களை குறிப்பிடுக இப்படின்னு ஒரு வினா வருகின்ற பொழுது நீங்க என்ன செய்யணும்னு கேட்டா, அதாவது உங்களுக்கு சிற்றிலக்கியங்கள் தெரிந்திருக்கும், இந்த சிற்றிலக்கியங்களை நீங்கள் படித்திருப்பீர்கள். இருந்த போதிலும் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா, சிற்றிலக்கியங்கள் முதலாவது என்ன செய்யணும்னு கேட்டா வகைப்படுத்தணும். வகைப்படுத்தணும்னா எந்தெந்த பிரபந்தங்கள், அதாவது தொண்ணூத்தி ஆறு வகையான பிரபந்தங்கள் சிற்றிலக்கியங்கள் காணப்படுகின்றன. இவற்றுள் நாயக்கர் காலத்தில் காணப்பட்ட சிற்றிலக்கியங்களை என்ன செய்யணும் கேட்டா நாங்கள் வகைப்படுத்தணும். அந்த சிற்றிலக்கியங்களை தனியாக ஒவ்வொரு சிற்றிலக்கியமா சொல்லி சொல்லி அந்த சிற்றிலக்கியங்களுக்கு தேவையான அந்த சிற்றிலக்கியங்கள் கொண்டிருக்கின்ற அந்த சிற்றிலக்கியங்கள் வகைக்குள் அடங்குகின்ற இலக்கியங்களை நாங்கள் என்ன செய்யணும் கேட்டா வகைப்படுத்தி குறிப்பிடணும். உதாரணமாக அந்த சிற்றிலக்கியங்களை குறிப்பிடணும். ஆகவே பிள்ளைகளை, இன்று நாங்கள் பார்க்க இருக்கின்ற விஷயத்தை பாருங்கள். விஜயநகர நாயக்கர் காலத்தில் வழக்கிருந்த சிற்றிலக்கியங்களை குறிப்பிடுக அப்படின்னு ஒரு வினா வருகின்ற பொழுது முதலாவதாக நீங்கள் செய்ய வேண்டிய விடயம் என்னன்னு கேட்டா, பெஸ்ட் நீங்க யோசிக்க வேண்டும். அதாவது என்னென்ன சிற்றிலக்கியங்கள் இந்த காலத்துல இருந்துச்சு, எந்த மாதிரியான சிற்றிலக்கியங்கள் இந்த காலத்தில் காணப்பட்டது. இங்க பாருங்க, நான் காட்சிப்படுத்திருக்கேன். அதாவது பரணி, உலா, கலம்பகம், பிள்ளைத்தமிழ், நான்மணி மாலை, மும்மணி கோவை, தூது, இந்த இலக்கியங்கள் தான். அதாவது பரணி, உலா, கலம்பகம், பிள்ளைத்தமிழ், நான்மணி மாலை, மும்மணி கோவை, தூது, இப்படியான இலக்கியங்கள் சிற்றிலக்கியங்கள் வடிவங்கள் தான் இந்த காலத்திலே காணப்படுது. எந்த காலத்தில்? விஜயநகர நாயக்கர் காலத்தில். வினா என்ன? விஜயநகர நாயக்கர் காலத்தில் வழக்கிருந்த வழக்கில் இருந்த சிற்றிலக்கியங்களை குறிப்பிடுக அப்படின்னு தான் ஒரு வினா வருகின்றது. இந்த வினாவுக்கு தான் நாங்கள் எவ்வாறு விடை எழுதுவது போன்ற விடயங்களை இன்று நாங்கள் இந்த காணொலியில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் பிள்ளைகள். நிச்சயமாக இந்த காணொலியில் வருகின்ற விடயங்கள் உங்களுக்கு நிச்சயமாக விஜயநகர நாயக்கர் காலத்தில் சிற்றிலக்கியங்கள் தொடர்பாக ஒரு வினா கேட்கப்படுகின்ற பொழுது அதற்கு நீங்கள் பதிலளிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காணொலியிலிருந்து கிடைக்கும் என்று நான் நம்புகின்றேன். ஆகவே இந்த காணொலியை பார்ப்பது மட்டுமல்லாமல் யாவும் தமிழோடு இணைந்திருக்கின்ற இந்த அன்புக்குரிய மாணவர்களே, மீண்டும் மீண்டும் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துவது, தொடர்ச்சியாக இந்த தளத்தை வலுப்படுத்துவதற்காக சக்தி மிக்க தளமாக உங்களுடைய தளம், உங்களுடைய டீச்சர், உங்களுடைய ஆசிரியர் என்பதற்கிணங்க இந்த தளத்தை யாவும் தமிழ் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக் கொண்டிருப்பவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்தோடு அதிக அதிகமாக லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். உங்களுடைய சகபாடிகள் நண்பர்களுக்கும் இந்த காணொலிகளை பகிர்ந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு நாங்கள் இப்பொழுது ஒவ்வொரு அந்த வினாவுக்கும், அதாவது ஒவ்வொரு சிற்றிலக்கிய வகைக்குள்ளும் அடங்கக்கூடிய இலக்கியங்களை நாங்கள் தனித்தனியாக பார்ப்போம். பிள்ளைகள் வாருங்கள். பரணி, அந்த பரணி இலக்கியத்துக்குள் எந்த மாதிரியான எவ்வகையான இலக்கியங்கள் தோற்றம் பெற்றன, களமத்துக்குள் எந்த வகையான இலக்கியங்கள் தோற்றம் பெற்றன, உலா என்று சொல்லப்படுகின்ற அந்த சிற்றிலக்கிய வகைக்குள் எவ்வாறான இலக்கியங்கள் தோற்றம் பெற்றன விஜயநகர நாயக்கர் காலத்தில், அத்தோடு பிள்ளைத்தமிழில் எவ்வகையான இலக்கியங்கள் தோற்றம் பெற்றன சிற்றிலக்கிய வகைகள், அடுத்து நான்மணி மாலையில், அடுத்து மும்மணி கோவையில் எவ்வகையான இலக்கியங்கள் தோற்றம் பெற்றன, அடுத்து தூது என்ற சிற்றிலக்கிய வகைக்குள் எவ்வகையான சிற்றிலக்கியங்கள் தோற்றம் பெற்றன போன்ற விடயங்களை நாங்கள் இப்பொழுது பார்ப்போம் தனித்தனியாக. இப்பொழுது நாங்கள் யாவும் தமிழோடு பார்த்துக் கொண்டிருக்கின்ற விடயம் தான், அதாவது விஜயநகர நாயக்கர் காலத்தில் வழக்கில் இருந்த அந்த சிற்றிலக்கியங்களை குறிப்பிடுக என்று ஒரு வினா வருகின்ற பொழுது அந்த வினாவுக்கு எவ்வாறு நாங்கள் விடை எழுதுவது என்ற விடயத்தை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். முதலாவது பிள்ளைகள் நாங்கள் பார்ப்போம் பரணி இலக்கியம் தொடர்பாக சிற்றிலக்கிய வகைக்குள் அடங்கிய விஜயநகர நாயக்கர் காலத்தினுடைய சிற்றிலக்கியங்கள் எவை என்று பார்ப்போம். மோகவதை பரணி, கவனமாக பார்த்து எழுதிக் கொள்ளுங்கள். மோகவதை பரணி, அங்கைவதை பரணி, பாசவதை பரணி. அதாவது பரணி இலக்கியங்களாக சிற்றிலக்கியங்களாக இந்த காலத்திலே விஜயநகர நாயக்கர் காலத்திலே மோகவதை பரணி, பாசவதை பரணி, அஞ்சைவதை பரணி போன்ற இலக்கியங்கள் சிற்றிலக்கியங்கள் இந்த காலத்தில் விஜயநகர நாயக்கர் காலத்திலே பரணி இலக்கிய வகைக்குள் எழும்பியிருக்கின்றது இந்த சிற்றிலக்கிய வகைகள். ஆகவே மோகவதை பரணி, பாசவதை பரணி, அஞ்சைவதை பரணி. இப்பொழுது நாங்கள் பார்த்தது பரணி இலக்கிய வகைக்குள் நீங்கள் பரணி இலக்கியம் என்று ஒரு டைட்டில், அதாவது ஒரு தலைப்பு கொடுத்துவிட்டு இந்த விடயத்தை நீங்கள் மோகவதை பரணி, அஞ்சவதை பரணி, பாசவதை பரணி என்ற சிற்றிலக்கியங்களை நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டா அந்த பரணி என்ற தலைப்பு கொடுத்தீங்களே அதற்கு பக்கத்தில் நீங்கள் தெளிவாக எழுத வேண்டும். விஜயநகர நாயக்கர் காலத்தினுடைய சிற்றிலக்கியங்களை குறிப்பிடுக என்று ஒரு வினா வருகின்ற பொழுது இந்த விடயத்தை நீங்கள் எழுத வேண்டும். அடுத்த பிள்ளைகள் உலா. இந்த உலா பிரபந்த வகைக்குள் அடங்கிய அந்த சிற்றிலக்கியங்கள் தான் நாங்கள் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். உலா என்ற சிற்றிலக்கிய வகை, அந்த வகைக்குள் எந்த இலக்கியங்கள், எவ்வாறான இலக்கியங்கள் விஜயநகர நாயக்கர் காலத்திலே தோற்றம் பெற்றது, வழக்கில் இருந்த சிற்றிலக்கியங்களை குறிப்பிடுக என்று கேட்கின்ற பொழுது உலா என்ற சிற்றிலக்கிய வடிவத்துக்குள் காணப்பட்ட இலக்கியங்களாக மதுரை சொக்கநாதர் உலா, திருவாரூர் உலா, ஏகாம்பர நாதர் உலா, திருக்காளத்தி நாதர் உலா. கவனமாக இந்த விடயங்களை பார்த்துக் கொள்ளுங்கள் பிள்ளைகள். அதாவது மதுரை சொக்கநாதர் உலா, கவனமாக இந்த விடயத்தை பார்த்து எழுதிக் கொள்ளலாம். மதுரை சொக்கநாதர் உலா, திருக்காளத்தி நாதர் உலா, திருக்காளத்தி நாதர் உலா, ஏகாம்பர நாதர் உலா, ஏகாம்பர நாதர் உலா, அடுத்து திருவாரூர் உலா. இந்த உலா பிரபந்தங்கள் தான் உலா என்ற பிரபந்த வகைக்குள் காணப்பட்ட இலக்கியங்களாக இந்த சிற்றிலக்கிய வடிவங்களாக விஜயநகர நாயக்கர் காலத்திலே காணப்படுகின்றன, வழக்கில் இருந்தன என்று நீங்கள் எழுத வேண்டும். உலா என்று நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல பரணி என்று ஒரு இல அதாவது ஒரு தலைப்பு கொடுத்தோம். அந்த தலைப்புக்கு தேவையான இலக்கியங்களை நாங்கள் சிற்றிலக்கிய வடிவங்கள் சிற்றிலக்கிய இலக்கியங்களை நாங்கள் எழுதினோம். அது மாதிரி உலா என்ற ஒரு வகையை கொடுத்துவிட்டு அந்த உலா நான் தான் சொன்னேன் ஏன் கொடுக்கிறோம், அதாவது விஜயநகர நாயக்கர் காலத்தில் தோற்றப்பட்ட இலக்கியமாக இந்த இலக்கியம் சொல்லப்படுகின்றது. அதாவது உலா என்ற ஒரு இலக்கிய வடிவத்தை வழங்கி அந்த உலா என்ற இலக்கிய வடிவத்துக்குள் அடங்கிய இலக்கியமாக திருவாரூர் உலா, ஏகாம்பரநாதர் உலா, மதுரை சொக்கநாதர் உலா, திருக்காளத்தி நாதர் உலா இந்த இலக்கியங்களை நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எழுத வேண்டும். விஜயநகர நாயக்கர் காலத்தினுடைய சிற்றிலக்கியங்களை குறிப்பிடுக, வழக்கில் இருந்த சிற்றிலக்கியங்களை குறிப்பிடுக என்று ஒரு வினா வருகின்ற பொழுது இந்த விடயத்தை நீங்கள் எழுத வேண்டும். அடுத்த விடயத்துக்கு நாங்கள் சொல்வோம். அடுத்து நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம் தான் அதாவது கலம்பகம். கலம்பகம் என்று சொல்லப்படுகின்ற சிற்றிலக்கிய வகைக்குள் அடங்கிய அந்த விஷயங்களை, அதாவது சிற்றிலக்கியங்களை நாங்கள் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். கலம்பகம் என்றால் உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும் பிள்ளைகள், அதாவது பல்வேறு பொருள் பற்றி வெவ்வேறு செய்யுள்களில் அமைந்த நூறு பாடல்களில் அமைந்த சிற்றிலக்கிய வகைதான் இந்த கலம்பகம். நீங்கள் நன்றாகவே படித்திருப்பீர்கள் இந்த விடயம் தொடர்பாக. பல்வேறு பொருள் பற்றி வெவ்வேறு செய்யுள்களில் நூறு பாட்டுகளில் அமைந்த சிற்றிலக்கிய வகைதான் இந்த இது கலம்பகம். ஆகவே கலம்பகம் என்ற அந்த சிற்றிலக்கிய வகைக்குள் அடங்கிய அந்த நாயக்கர் காலத்தினுடைய சிற்றிலக்கிய வகை எவை என்றுதான் நாங்கள் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அதாவது இங்கே வந்து மதுரை கலம்பகம், கச்சி கலம்பகம், அதாவது இந்த காலத்திலே விஜயநகர நாயக்கர் காலத்தில் கலம்பக வகைக்குள் அடங்கிய சிற்றிலக்கிய வகைகள் எவை என்றுதான் நாங்கள் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். மதுரை கலம்பகம், காசி கலம்பகம், கச்சி கலம்பகம், தில்லை கலம்பகம். கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள் பிள்ளைகள். அதாவது நூறு, அதாவது வெவ்வேறு பொருள் பற்றி பல்வேறு பொருள் பற்றி வெவ்வேறு செய்யுள்களில் அமைந்த நூறு பாட்டுகளில் அமைந்த சிற்றிலக்கிய வகையை நாங்கள் குறிப்பிடுவோம். எப்படின்னு கேட்டா நாங்கள் சொல்லுவோம் இதனை கலம்பகம் என்று. இங்கே விஜயநகர நாயக்கர் காலத்தில் அந்த கலம்பக இலக்கிய சிற்றிலக்கிய வகைக்குள் வந்த இலக்கியங்கள் தான் மதுரை கலம்பகம், தில்லை கலம்பகம், கச்சி கலம்பகம், காசி கலம்பகம் என்ற கலம்பக இலக்கியங்கள், கலம்பகங்கள், சிற்றிலக்கிய வகைகள் இந்த காலத்திலே தோற்றம் பெற்ற சிற்றிலக்கிய வகைகளாக நாங்கள் குறிப்பிட்டு எழுத வேண்டும். நான் தொடர்ச்சியாக சொல்வது பிள்ளைகள், அதாவது சின்ன தலைப்பு கலம்பகம், விஜயநகர நாயக்கர் காலத்திலே வழக்கிருந்த இந்த சிற்றிலக்கியங்களை குறிப்பிடுக என்று ஒரு வினா வருகின்ற பொழுது நீங்கள் அதாவது கலம்பகத்தை இட்டு அந்த கலம்பகத்துக்கு என்ன செய்ய வேண்டும்? கலம்பகம் என்ற அந்த சிறு தலைப்பின் கீழ் எழுத வேண்டிய விடயம்தான் மதுரை கலம்பகம், காசி கலம்பகம், தில்லை கலம்பகம், கச்சி கலம்பகம் என்ற இந்த கலம்பக சிற்றிலக்கிய வகையில் நீங்கள் எழுதி வைத்தால் உங்களுக்கு முழுமையான புள்ளிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் காணப்படும். ஆகவே அடுத்து நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம்தான் பிள்ளை தமிழ். ஒவ்வொரு வகையாக நாங்கள் அதாவது விஜயநகர நாயக்கர் காலத்தினுடைய சிற்றிலக்கியங்களை தனித்தனியாக எந்தெந்த சிற்றிலக்கியங்கள் காணப்பட்டது, அந்தந்த சிற்றிலக்கிய வகைக்குள் எவ்வாறான இலக்கியங்கள் தோற்றப்பட்டன போன்ற விடயங்களை நாங்கள் இப்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் யாவும் தமிழ் ஊடாக. எனது அன்புக்குரிய மாணவர்களை, இப்பொழுது நாங்கள் பார்க்க இருப்பது என்னன்னு கேட்டா, எங்களுடைய பிள்ளை தமிழ் இலக்கியத்திற்குள் பிள்ளை தமிழ் என்ற சிற்றிலக்கிய அந்த பிரபந்த வகைக்குள் அடங்கிய அந்த சிற்றிலக்கியங்கள் எவை என்ற விடை விடயத்தை தான் நாங்கள் தற்பொழுது பார்க்க இருக்கின்றோம். பிள்ளை தமிழ் இலக்கியத்துக்குள் அதாவது விஜயநகர நாயக்கர் காலத்திலே தோற்றம் பெற்ற பிள்ளை தமிழ், அதாவது வழக்கில் தோற்றம் பெற்ற இல்லை, வழக்கில் இருந்த சிற்றிலக்கிய வகைக்குள் ஒன்றுதான் இந்த பிள்ளை தமிழ் இலக்கியம். இந்த பிள்ளை தமிழ் சிற்றிலக்கிய வகைக்குள் அடங்கக்கூடிய சிற்றிலக்கியங்கள் எவை என்ற விடயத்தை தான் நாங்கள் அதாவது மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், அதாவது மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் என்ற சிற்றிலக்கிய வகை இந்த காலத்திலே காணப்பட்டிருக்கிறது. மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழோடு முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ் என்ற இலக்கிய சிற்றிலக்கிய வகையும் இந்த காலத்திலே காணப்பட்டிருக்கிறது. மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் அத்தோடு விஜயநகர நாயக்கர் காலத்திலே இருந்த பிள்ளை தமிழ் இலக்கியத்தில் காணப்படுகின்றது முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ் என்ற சிற்றிலக்கிய வகையும் இந்த காலத்திலே காணப்பட்டிருக்கிறது பிள்ளைகள். ஆகவே விஜயநகர நாயக்கர் காலத்தினுடைய சிற்றிலக்கியங்களை குறிப்பிடுக என்று ஒரு வினா வருகின்ற பொழுது நாங்கள் பரணி இலக்கியம் தொடர்பான விடயத்தை பார்த்திருக்கின்றோம் பிள்ளைகள். அடுத்து உலா என்ற விஷயத்தை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். உலா என்ற சிற்றிலக்கிய வகைக்குள் அடங்கிய அந்த இலக்கியங்களை நாங்கள் தெளிவாகவே பார்த்திருக்கின்றோம். அடுத்து கலம்பகம் என்று அந்த கலம்பக இலக்கியத்துக்குள் சிற்றிலக்கிய வகைக்குள் அடங்கக்கூடிய அந்த இலக்கியங்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அடுத்து பிள்ளை தமிழ் மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், அடுத்து முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ் என்ற இரண்டு சிற்றிலக்கிய வடிவங்கள், அதாவது பிள்ளை தமிழ் இலக்கியங்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக நாங்கள் எஞ்சி இருக்கின்ற அந்த விடயத்துக்கு செல்வோம். நான்மணி மாலை, மும்மணி கோவை, அடுத்து தூது போன்ற சிற்றிலக்கிய வடிவங்களை இங்கே எஞ்சி இருக்கின்றது எங்களுடைய அந்த விடை குறிப்பில். இப்பொழுது நாங்கள் பார்க்க இருப்பது நான்மணி மாலை. எந்த வகையான நான்மணி மாலை என்று சொல்லப்படுகின்ற இந்த சிற்றிலக்கிய வகைக்குள், அதாவது நாயக்கர் காலத்தில் வழக்கில் இருந்த நான்மணி மாலை என்ற சிற்றிலக்கிய வகைக்குள் எழப்பட்ட அந்த இலக்கியங்கள் எவை என்ற விடயத்தை தான் தற்பொழுது நாங்கள் பார்க்க இருக்கின்றோம்.
விஜயநகர நாயக்கர் காலத்தினுடைய சிற்றிலக்கிய வகைகள் ஒன்றுதான் காணப்பட்ட சிற்றிலக்கிய வகைகள் ஒன்றுதான், அதாவது நான்மணி மாலை, நால்வர் நான்மணி மாலை, நால்வர் நான்மணி மாலை, திருவாரூர் நான்மணி மாலை என்ற இரண்டு சிற்றிலக்கிய வகைகள் இங்கே காணப்பட்டிருக்கின்றன. நான்மணி மாலை என்ற பிரபந்த வகைக்குள் இந்த இலக்கியங்களை நாங்கள் குறிப்பிட வேண்டும், சிற்றிலக்கிய வகைகளை குறிப்பிட வேண்டும். எனது அன்புக்குரிய மாணவர்கள், நீங்கள் இணைந்து கற்றுக்கொண்டிருப்பது விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் உங்களுடைய இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்ற தளம் தான் யாவும் தமிழோடு நீங்கள் இணைந்திருக்கின்றீர்கள். ஒன்றும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் தொடர்ச்சியாக யாவும் தமிழிலே பகிரப்பட்ட உங்களுக்கான வகை, உங்களுக்கு ஏற்ற வகையில், உங்களுக்கு பிடித்த வகையில், அதாவது மகிழ்ச்சியாகவும் ஆர்வமாகவும் தெளிவாகவும் இலகுவாகவும் உங்களுக்கு பிடித்த சரளமான மொழி நடையில் உங்களுக்காக நான் தொடர்ச்சியாக பல காணொலிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றேன். ஒட்டுமொத்தமாக பகிரப்பட்டிருக்கின்ற அத்தனை காணொலிகளை நீங்கள் திறம்பட பார்த்தால் நிச்சயமாக உங்களுக்கு ஏ சித்திகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த வாய்ப்பு ஏற்படும் என்பது எனக்கு நிச்சயமாக தெரியும். ஆகவே எனது அன்புக்குரிய மாணவர்களை, இன்னும் இருப்பது சில நாட்கள் மட்டுமே உங்களுடைய இறுதி பரீட்சை, அதாவது தமிழ் மொழி பரீட்சைக்கு நீங்கள் நினைக்கின்ற அந்த ஏ சித்தியை பெற்றுக்கொள்ள வேண்டுமா? இதில் பகிரப்படுகின்ற அத்தனை காணொலிகளும் கடந்த காலங்களில் அதிகமான மாணவர்கள் ஏ சித்தியை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைந்த தளமாக இந்த யாவும் தமிழ் இருந்திருக்கின்றது என்பதை நான் பெருமையோடு கூறிக்கொள்கின்றேன் எனது அன்புக்குரிய மாணவர்களே. ஆகவே இந்த தளத்தை வலுப்படுத்த வேண்டும் என்றால், இதை நீங்கள் உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்றால் இதனை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய சக மாணவர் நண்பர்களுக்கும் பகிர்ந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு அடுத்த சிற்றிலக்கிய வகைக்குள் அடங்க வேண்டிய அந்த இலக்கியங்கள் எவை என நாங்கள் பார்த்து விட்டு வருவோம். அடுத்து காணப்படுகின்றது மும்மணி கோவை என்ற சிற்றிலக்கிய வகை. மும்மணி கோவை என்ற பிரபந்த வகைக்குள் விஜயநகர நாயக்கர் காலத்திலே காணப்பட்ட அந்த சிற்றிலக்கிய சிற்றிலக்கியங்கள் எவை என்ற விடயத்தை தற்பொழுது நாங்கள் பார்ப்போம். மும்மணி கோவை என்ற அந்த சிற்றிலக்கிய வகைக்குள், அதாவது மும்மணி கோவை என்று சொல்லப்படுகின்ற சிற்றிலக்கிய வகைக்குள் இங்கே விஜயநகர நாயக்கர் காலத்திலே இங்கு காணப்பட்ட அந்த சிற்றிலக்கியங்கள் பண்டார மும்மணி கோவை, பண்டார மும்மணி கோவை, சிதம்பர மும்மணி கோவை என்ற சிற்றிலக்கிய வகைகள் இங்கே காணப்பட்டிருக்கின்றது. அதாவது விஜயநகர நாயக்கர் காலத்தில் சிற்றிலக்கியங்களுக்குள்ளே மும்மணி கோவை என்று சொல்லப்படுகின்ற சிற்றிலக்கிய வகைக்குள், பிரபந்த வகைக்குள் பண்டார மும்மணி கோவை, சிதம்பர மும்மணி கோவை என்ற சிற்றிலக்கிய வடிவங்கள் இந்த காலத்திலே காணப்பட்டிருக்கின்றது. நாங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது விஜயநகர நாயக்கர் காலத்திலே வழக்கில் இருந்த சிற்றிலக்கியங்களை குறிப்பிடுக என்று ஒரு வினா வருகின்ற பொழுது எனது அன்புக்குரிய மாணவர்களே, எந்த விதமான சலனம் இல்லாமல் பதற்றமும் இல்லாமல் இந்த மாதிரியாக நீங்கள் உங்களுக்காக வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த விடயங்களை கருத்தில் கொண்டு எந்தெந்த சிற்றிலக்கிய வடிவங்கள் இந்த காலத்திலே காணப்பட்டது என்ற விடயத்தை தனித்தனியாக ஒவ்வொரு கூட்டி கூட்டி தலைப்பை இட்டு அதன் கீழ் என்ன செய்ய வேண்டும், எந்த நூல்களை, சிற்றிலக்கியங்களை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால் பொருத்தமாக எழுதி வைத்தால் உங்களுக்கு அதிகமான மதிப்பெண்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் நினைத்த அந்த ஏ சித்தியையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். ஆகவே ஒன்றும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. நீங்கள் இப்பொழுது ஆர்வமாக படிக்கின்றீர்கள், சுறுசுறுப்பாக இருக்கின்றீர்கள், மகிழ்ச்சியாக படிக்கின்றீர்கள். நீங்கள் நினைத்த ரிசல்ட்ஸ் நிச்சயமாக வரும் பிள்ளைகள். ஆகவே நீங்கள் தொடர்ச்சியாக என்னோடு இந்த யாவும் தமிழோடு பயணித்திருக்கிறீர்கள். இந்த இரண்டு வருட காலமாக தொடர்ச்சியாக இந்த யாவும் தமிழோடு நீங்கள் பயணித்து கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பெறுபேறுகள் வரும் என்ற நம்பிக்கையோடு மும்மணி கோவை விஜயநகர நாயக்கர் காலத்திலே தோற்றம் பெற்ற சிற்றிலக்கியங்களை குறிப்பிடுக என்று குறிப்பிடுகின்ற பொழுது மும்மணி கோவை என்று சொல்லப்படுகின்ற அந்த சிற்றிலக்கிய வகைக்குள் சிதம்பர மும்மணி கோவை, பண்டார மும்மணி கோவை என்ற அந்த இலக்கியங்களை நீங்கள் கட்டாயமாக சிறு தலைப்பிட்டு மும்மணி கோவை என்று ஒரு தலைப்பிட்டு அந்த தலைப்பின் கீழ் இந்த விடயங்களை எழுதி வைக்கின்ற பொழுது உங்களுக்கு நிச்சயமாக சிறப்பான புள்ளிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. அடுத்து இறுதியாக இங்கே இருப்பது என்ன என்று கேட்டால் பாருங்கள், தூது என்ற அந்த சிற்றிலக்கிய வகை, தூது என்ற சிற்றிலக்கிய வகைக்குள் அடங்கப்படுகின்ற விஜயநகர நாயக்கர் காலத்திலே எழப்பட்ட சிற்றிலக்கிய வகைகள் எவை? அதாவது தூது என்ற சிற்றிலக்கிய வகை, அந்த தூது என்று சொல்லப்படுகின்ற பிரபந்த வகைக்குள் காணப்பட்ட இலக்கியங்கள் எவை என்று கேட்கின்ற பொழுது அந்த வினாவுக்கு நீங்கள் எவ்வாறான எந்த விடையை வழங்க வேண்டும், எந்த குறிப்புகளை வழங்க வேண்டும் என்ற விடயத்தை தற்பொழுது நாங்கள் பார்ப்போம் பிள்ளைகளே. தூது என்ற சிற்றிலக்கிய வடிவம் மட்டுமே எஞ்சியிருக்கின்றது. ஆகவே இந்த தூது என்ற சிற்றிலக்கிய வடிவத்துக்குள் விஜயநகர நாயக்கர் காலத்திலே எழுதப்பட்ட, இயற்றப்பட்ட, காணப்பட்ட வழக்கில் இருந்த அந்த சிற்றிலக்கியம் தான் தூது சிற்றிலக்கிய வகைக்குள் காணப்படுகின்றது. சிவஞான பாலைய நெஞ்சுவிடு தூது, சிவஞான பாலைய நெஞ்சுவிடு தூது என்ற சிற்றிலக்கியம், அதாவது தூது வகைக்குள் அடங்குகின்ற சிற்றிலக்கியம் காணப்படுகின்றது.